சரி,
இப்ப யார் ஆரம்பிக்க போறீங்க? நான் ஒன்று சொல்றேன் முதல்ல, சரியா? நான் தான் ரெண்டு இல்லை, நீங்களும் ஒரு ஆக்களும் கவனிச்சிருப்பீங்க தானே ஒரு விஷயத்த. சரி, இப்ப நான் சொல்றேன். நான் சொல்றது உங்களுக்கு கேட்கலையா?
கேக்குது வாணி, நீங்க ஆரம்பிச்சாதான் என்னது?
அதுதான் ஆரம்பம் அப்பா.
அதுதான் ஆரம்பமே.
ஆ.
அது நான் நான் சொல்லலாமா அதுக்குரிய பதில?
ஆ.
சொல்லுங்க.
நேவி.
யாரு?
நேவிசன்.
நேவிசன்.
சரி, ஆ, ஜெயசி.
ராஜினி அக்கா.
சரி, ஆ, ஜெயாண்டி.
நான் ராஜினின்னு சொல்றேன்.
சரி.
என்ன கேள்வி தெரியல.
சரி. செல்வி செல்வி அவர்கள்.
நான் அங்கால
செல்வி அக்கா.
நானும் நேவிஸ் அக்காவை தான் சொல்றேன்.
நேவிஸ் அக்கா. நகுலவதி அவர்கள்.
கேள்வி விளங்கையில இருக்காது.
அது நல்லது, அப்படியே கேள்வியா சரியான பதில் விடுங்க.
அது நல்லது.
இல்ல வாணி, விட்டு விட்டு வந்ததே விளங்க இல்ல.
சரி, ராஜினி அக்கா.
விளங்கையில வாணி, விட்டு விட்டு எங்களுக்கு வருது.
நான் சொல்றது விளங்க இல்லையா உங்களுக்கு? நான் சொல்றது கேட்கலையா உங்களுக்கு? சரி.
இல்ல, நீங்க கேள்வி கேட்கல.
ஆ, நான் சரோஜினி அவர்கள். இல்ல. நகுலவதி அவர்கள்.
கேள்வியை சொல்லுங்க.
கேள்வியை
கேள்வியை சொல்லட்டா? இதான் கேள்வி. யார் சொல்றேன்னு சொல்லுங்க.
மாத்தலாமா?
இல்ல, மாத்தல.
என்ன கேள்வி?
நோ, ஒரு தரம் தான்.
என்ன
என்ன கேள்வி சொல்லுங்களேன், ஒன்றும் விளங்க இல்ல.
அதான் கேள்வி. நான் சொல்றது கே- உங்களுக்கு விளங்க கேட்கலையா?
அதுதான் விளங்கல.
அவ்வளவுதான் கேள்வி.
இல்ல, அங்கால போட்டன் வாணி மோகன்.
அதான், ஐயோ, அ- அதான் கேள்வி. யார் சொல்றது அது?
இல்ல வாணி, இது இதுக்கு வந்து ரெண்டாவது ஒரு சான்ஸ் தான் நாங்கள் என்ன ஒரு பதில் சொல்லுவோம். இது தவறா இருந்தா நம்ம சொல்லுவோம்.
சரி, இது இதுக்கு முதல்ல சொன்ன தர்ஜினி என்ன சொன்னீங்க?
நேவிசன் சொன்னா.
நேவிஸ் அக்கா அதான் சொன்ன, நானும் அவவும் சொன்னது.
சரி, அதான் சரியான பதில். அவர் சொல்றவரா இல்லையா? அடிக்கடி
சரிதானோ?
அடிக்கடி அவர் அதுக்கு கேட்பார். நான் சொல்றது, ஐயோ, நான் சொல்றது உங்களுக்கு கேட்கலையா?
அதை நான் மாத்தலாமா?
உங்களுக்கு கேட்கலையா? இப்பதான் புரிஞ்சுது வாணி.
இப்ப நான் நான் சொல்றேன்னா, இப்ப நான் சொல்றேன்.
ம். ம்.
வாணி, நான் சொல்றது உங்களுக்கு விளங்கவே இல்லையா?
ஆ, நான் சொல்லலாமா? நகுலவதி தில்லைதேவன் அவர்கள்.
அடுத்தால்
அவ
ஜெயாக்கா.
ஜெயாக்கா. அடுத்தது
நானே தான் சொல்லி பாக்குறேன்.
ஒவ்வொருத்தரா by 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 one.
One by one, one by one.
நான் லோஜினி.
நீங்க சொல்ல இதாண்டுங்க வாணி, ஒருக்கா கேளுங்க, கலவத்தை வந்து
என்னவோ என்னவோ?
நான் சொல்றேன் ரோஜினி என்று. ரோஜினி தான் நான் சொல்றேன்.
அவர் கதவை திறக்க போறாரா? ஆ. நான் சொல்றது கேட்கலையாட்டு கேட்கறது என்ன?
வாணிங்க, நீங்களும் சொல்லலாம்.
இல்ல, அதான் பொறுங்க.
நான் சொல்றேன், நான் லோஜினி என்று.
ஆ, நீங்க லோஜினி ஆண்டிங்க.
நான் நகுலவதி என்று சொன்னா.
நானும் நகுலாவதி தில்லைதேவன் சொல்றேன் பத்மினி.
சரி, ஆ, அவர் வரட்டும் பாருங்க. பார்த்து இதெல்லாம் நோட் பண்ணி வைக்கணும், சரியா? ஆ.
எனக்கு உண்மையா
எனி நோட் பண்றேன்.
இப்ப யோசிங்க, இப்ப ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொன்று சொல்லுங்க, ஏதோ ஒன்று இருக்கும் என்ன. சரி, நான் சொல்றேன்.
கோபம், ஒருத்தரும் கோவிக்க கூடாது என்ன?
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் சுவாரஸ்யம். ஓகே,
வணிக சொல்லுங்க, வணிக
இது முந்தி நடந்ததானே, முந்தி செய்தா.
சரி, நான் சொல்றேன் ராதிகா.
இது வந்து சொல்றது வந்து சரோஜினி அக்கா.
ஓ
ஆ,
ஒரு பேரும் சொல்லல.
சரி
நான் சொல்லிட்டேன், அது உடனே குடிச்சிருவீங்க எல்லாரும்.
சரி, இன்னொருவர் சொல்லுங்க.
அஹ், வாணிமோகன், வாணிமோகன்.
ஆ, பத்மினி ஆண்டி.
பத்மினி.
பத்மினி ஆண்டி. சரி, இன்னும் சொல்லாத ஒரு ஒருவர் சொல்லுங்க, அப்புறம் வரலாம் அடுத்த ரவுண்ட்.
நான் ஒன்று சொல்றேன், இடையில கதைக்காதீங்க.
ம். ஜெயாண்டி.
ஜெயாதி, ஜெயாதி.
அவரு கோவம் வந்துட்டு சிரிக்கவே இல்லை அவர்.
கோபமா இருக்கு கொஞ்சம். இல்ல, இது நடக்கிறது
எனக்கு த- எனக்கு தலையே எனக்கு தலையெல்லாம் வெடிக்குது, ச- காது இதண்டது அடைக்குது.
சரி, அது செல்வி நித்யானந்தன்.
நானும் கரெக்டா பேச்சு வந்த போறேன்.
இப்ப விளக்கிட்டு தானே.
நான் இப்ப சொல்றேன், நான் ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணு சொல்றேன். மணியக்கா, நானும் இப்ப இணைஞ்சிருக்கிறேன்.
ஜெசி ஜெசி
ஜெசி ஜெசி
ஜெசி ஜெசி தான்.
ஜெசி
ஜெசி ஜெசி அவர்கள் தான், ஜெசி அவர்கள் தான் மணியக்கா, நானும் நினைச்சிருக்கிறேன்.
சரி, ஜெயராஜ் சொல்லுங்க, நீங்க சொல்லாம இருக்கிறீங்க.
கொஞ்சம் பொறுங்கோ.
கொஞ்சம்
வாணி மோகன்.
வாணிமோகன்.
நானா? பாத்துக்கலாம், எனக்கே தெரியாது. இப்படித்தான் ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க.
அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம், அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம்.
வாணி சொல்றதா?
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்.
மோகன், அடுத்தது வந்து அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம்.
அடுத்த நிகழ்ச்சி
சொல்லுங்க ஆரண்டு.
அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம்.
ஜெயாக்காவா?
சரியா சொன்னீங்க. சரி சரியா நான் சரியான்னு சொல்லிடுறேன்.
அவர்தானா?
அவ இடையில கதைச்சா சொல்லுவா இனியா. சரி
ஐயோ, அடுத்து கேளுங்க. எனக்கு
சரி.
நான் சொல்லட்டா?
ஓ
ஆ.
சுவாரஸ்யமா தான் இருக்குது.
கொஞ்சம் பொறுங்கப்பா, ஒவ்வொருத்தரா வாங்கோ.
செல்வி செல்வி நித்யானந்தன்.
செல்வி, செல்வி அக்கா.
கொஞ்சம் பொறுங்கப்பா, ஒவ்வொருத்தரா வாங்கோ.
இல்ல, ராஜினி ஆண்டி, ராஜினி ஆண்டி.
இல்லையா? அது இல்லையா பதில்? சரி, அப்ப ஒருத்தரா சொல்லுங்க.
வாணி, நான் சொல்றேன், இன்னொன்று சொல்றேன்.
என்ன
இல்ல இல்ல பொறுங்க, அவர் இன்னும் பதில் வர இல்ல.
வாணி ஆ ஆ வர இல்லையா?
கொஞ்சம் பொறுங்கப்பா, ஒருத்தரா வாங்க.
நான் நினைச்ச பதில் வரேன்.
சிரிச்சு பேச்சு கொண்டு போனாங்க சாப்பாடுக்கு.
அது வாணிதான் சொல்றேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுங்கப்பா, ஒவ்வொருத்தரா வாங்குவோம்.
கொஞ்சம் பொறுங்கப்பா, ஒரு தடவை வாங்க. யார் சொல்றது?
கொஞ்சம் போங்கப்பா.
வாணிதான்,
வாணி தான் சொல்றேன்.
வாணிதான்.
வாணியக்காரன் சரி.
நான் தானா?
வாணிதான்.
அட பாவிகளா, அட பாவிகளா, இவ்வளவு வெளியில வச்சுக்கிறீங்களா குற்றச்சாட்டு?
பொறுங்கப்பா, ஒவ்வொருத்தரா வாங்கோ சொல்லுங்க சொல்லி.
இன்னொன்று நான் சொல்றேனே. வாணி வாணி கால வணக்கம்.
பத்மினி அவர்கள்.
பிந்தியா இணைவே யார் சொல்றா?
அபிராமி மணிவண்ணன்.
அபிராமி.
ம் என்ன
பேந்து பேந்து
பேந்து
பேந்து என்று சொல்லுவார்கள்.
பேந்தா
பேந்து
பேந்தா
சொல்லுவாங்க.
பிறகுக்கு பிறகுன்னு சொல்றது பேந்தன்னு சொல்றது.
இளையவர்களா?
ஆ?
இளையவர்களா?
இல்ல, நம்மள வேற ஒரு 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 ஆள் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
என்ன என்ன சொல்லுவாங்க?
பேந்து பேந்து
அடிக்கடி சொல்லிருக்காங்க.
பத்மினி அக்கா.
இல்ல, பேந்து.
லோஜினி இல்லையா?
இல்ல
இல்ல.
தங்கச்சி முழக்கம். தங்கச்சி யார் சொல்றாங்க?
இல்ல இல்ல, இன்னும் பதில் வரலையா? குழப்புறீங்க.
இல்லையா? சரி சொல்லாது.
பேந்து
பேந்து யார் ஒரு ஒருத்தர் சொல்றாங்க இதுல வாரவர் யாரு?
ஆ சரி,
நகுலா தில்லைத்தேவன்.
ராஜினி ஆண்டி.
ராஜினி ஆல்பம்.
நகுலா சிவநாதன் சொல்லுவாங்க. பேந்தி சொல்லுவாங்க.
பேந்து வாரன் வாணி பிறகு வாரணுன்றது பேந்து.
சரி, கொஞ்சம் பொறுங்க, யாரு பெல் பண்ணினோம்?
பேந்து வாரேறான், போயிட்டு வாரேறான் பேந்து.
யாரு? கொஞ்சம் பொறுங்க, பெல் பண்ணினோம்.
கொஞ்சம் பொறுங்க,
பெல் அடிக்கணும் யாரோ?
செல்லி ஆண்டி.
இல்ல
இல்ல இல்ல,
அது இப்ப சொன்னதல்ல.
வாணி கோசன்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்.
அபிராமி அபிராமியா இவ ஜெசி மணி.
இல்ல, இது எல்லாருக்கும் தெரியும்.
என்னண்டு?
ஆனா
இல்ல.
என்ன
பத்மினி பத்மினி பத்மினி.
இல்ல
பத்மினி ஆண்டி, பத்மினி ஆண்டி.
இல்ல,
ராகினி.
ராஜினி
அவர்தான். கொஞ்சம் பொறுங்க, பெல் அடிக்கிற வாரம்.
இன்றைக்கு அடிக்கல வாணி வந்துரும்.
ஆ, அடிக்கடி சொல்றேன் நீங்க தான்.
ம் ம் சொல்றேன் அதிகமா.
இனிய காலை வணக்கம் வாணியக்கா.
இனிய காலை இனி வணக் இனிய வணக்கம்.
பாலண்ணா.
அது ராதிகா.
பாலன்.
அவட அச்சம் மாதிரி இருக்கும். இனிய காலை வணக்கம் வாணியக்கா.
அதான் பாலண்ணா.
ஆ, எனக்கு தெரியும். தர்ஜினி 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 தர்ஜினி.
தர்ஷினி.
உற்சாகமான க வணக்கம் சகோதரிகளே.
டேவிட் அண்ணா.
யாரு?
இல்ல, பாலன் பாலன்.
டேவிட் அண்ணா.
பாலன் பாலன்.
பாலன் பாலன் அண்ணா.
பாலன்.
சரி.
அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம் தானே அது?
இல்ல, அன்ஷா சொல்றேன் சார். ஓ, அன்பு சகோதரி டேவிட்.
இல்ல இல்ல இல்ல, மற்ற டேவிட் அண்ணா.
டேவிட் அண்ணா.
சரி சரி. தங்கச்சி என்ன தங்கச்சி
வேற என்ன சொல்லலாம்? பொறுங்க.
வாணியை பற்றி.
சரி, ஜெயா
சரி.
சரிங்கோ சரிங்கோ என்று சொல்றது. சரிங்கோ.
நேமிஸ்
ஜெசி
சரிங்கோன்னு சொல்றது
நிகழ்ச்சியை முடியுங்க, எனக்கு ஏழாம இருக்குது. நிகழ்ச்சியை முடியுங்க.
இல்ல இல்ல சரிங்கோ
நம்மள ராதிகா ராதிகா
இல்ல கோபம் வந்து
சாந்தினி திரையரங்கன் சாந்தினி திரையரங்கன் அவர்கள் சரிங்கோ.
ஆ சரி, சாந்தினி அவர்கள்.
இல்ல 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 இல்ல, இதுல இருக்கிற ஒரு ஆள் தான்.
இல்ல, சாந்தினி அவர்கள் தானா?
ஆம், சாந்தினி
அபிராமி இல்ல, ஜெசி மணிவண்ணன்.
அடுத்தது வேற யாரும் சொல்ல இல்ல? சொல்ற சொல்லாதாக்கள் சொல்லுங்க ஒரு தரம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஜெயமலர், கொஞ்சம் புதிய நிகழ்ச்சி ஒன்று நடக்குது.
ஒரு ஆள் சொல்லுவாங்க. நிகழ்ச்சியை முடியுங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் போகணும் அங்க.
இங்க பாருங்களா, இத செய்கையிலும் இருக்கு தனியாக்கள்.
ஆ
சரியா?
செய்கையில செய்கையில இது சொல்லில இனி செய்கையில
செய்கை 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 இப்படி
இது இது ஜெயாண்டி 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 இப்படி வந்திருப்ப
ஓ செய்ய
இந்த இந்த ரெண்டு கையும் இருக்கு தானே?
ம் ம் ம்
யாருன்னு சொல்லுங்க.
யாரு?
இப்படி வச்சுக்கிட்டு
நேவிஸ் அவர்களா?
இல்ல,
நான் இல்ல.
என்ன
அதிபர் அதிபர்
ஆ இவ யாரு?
இல்ல, ஜெயமலர் அவர்கள் தான்.
ஜெயமலர்.
ஆ ஜெயமலர்.
அவர் அந்த எல்லாரும் முடியும் வரைக்கும் இப்படியே இருப்பார்.
ஓ ஓ.
அரங்கம்.
அடுத்தது ம், சரி, இன்னொரு ஆள் சொல்லுங்க. செய்கையாகவும் இருக்கலாம்.
இப்படி இப்படி தர மேல இப்படி இப்படி எடுத்து விடுறது.
நான் தான்.
இப்படி வாடி வாடி அக்கா வாடி அக்கா.
நான் தான். நீங்க
அது
இப்படி எல்லாம் கவனிச்சிருக்காரு.
சொன்ன படியே படுத்து விடுறேன்.
அடுப்பு அடுப்ப காட்டி புட்ட வைக்கிறதாரு.
அபிராமி அபிராமி.
ஏதோ மயிரை வெட்டிட்டீங்களா, அதை செய்து செய்து காட்டுறீங்க.
ஆ
மயிரை வெட்டிட்டீங்களா, அதை செய்து செய்து காட்டுறீங்க.
அதை அதை போட்டு போட்டு காட்டுறோம்மா.
அதானே
எனக்கு நேரம் அந்த ஏழாம வரைக்கும் ஒரு ஆள் சொல்லுவா, எனக்கு நேரம் இல்லை, நிகழ்ச்சியை முடியுங்கோ. ஓ
அது ஜெயா ஆண்டி.
ஆ நிறைய
எனக்கு ஏழாம
சொல்லுவாங்க.
வாணியக்கா வாணியக்கா லிப்டிக் லிப்டிக்
ஒருத்தருக்கு தார நேரத்துல ஒருத்தருக்கு தார நேரத்துல கதைக்காதீங்க, நாங்க செய்யல, நான் எங்களையும் யோசிச்சு செய்ய விடுங்க என்று சொல்லுவாங்க.
வாணியக்கா லிப்டிக் லிப்டிக் பூசிய உதடுகள் யார் லிப்டிக் எல்லாம் பூசி அப்படி வாரது?
ஜெயா ஆண்டி நான் ஆ, செல்வி அக்கா.
ஏக்காதான்.
செல்வி.
நானும் நானும் நானும்.
ஆனா இப்ப ஒரு இடத்துல லிப்ஸ்டிக் பூசுறது தடையா என்ன?
சரியா? அப்படியாம்மா?
ஓ இந்த கொரியா நாட்டுலயா?
யாருக்கோ வருத்தம் வந்ததுன்னு உனக்கு.
ஆ சரி, ஆ கொஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷம் செய்து போட்டு ஜெயமலர் சொல்லுங்க. இது வந்து ஒருத்தர் ஆக்ஷனில் அந்த கதை வார்த்தைகள் இருக்குங்கள் எல்லாம் அதை சொல் சொல்லுவீங்க, அதை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ஆட்களும் அவங்கள அறியாமல் இப்போ என்னிலேயே மூன்று குற்றச்சாட்டு வந்துட்டு.
என்ன
கொஞ்சம் பொறுங்கோ, நாவே கதைச்சு கொண்டு இருக்கணும் ரெண்டு நாள் சொல்றேன்.
அது நான் சொல்றேன், அவன் வந்துட்டுது.
இல்லையா?
நகுலா சிவநாதனும் அப்படி சொல்றது தானே, கொஞ்சம் பொறுங்க மற்ற கதைக்கணும்னு சொல்லி.
இல்ல நீங்க சொல்லிருக்க கூடாது, ஒவ்வொரு கிட்ட கேட்டிருக்கணும். ஓகே.
இல்ல நீங்க சொன்னபடியா நான் நினைச்சேன்.
இல்ல இல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு கிட்டங்க இது பதில் மாதிரி தான். சரி இன்னொன்று கேளுங்க.
இன்னொன்று வேற. இது சொன்னாலும் ஒருத்தருக்கும் விளங்குது இல்ல, எப்படி சொன்னாலும் ஒருத்தருக்கும் விளங்குது இல்ல.
செல்வி செல்வி செல்வி
அவரை காணல இதுல நிக்கிறாரு. ஓகே
சாப்பிடுறா சாப்பிடுறாவா
கதவை துறக்க யாரும் வெளியில கொண்டு போயிட்டாங்க.
சாப்பிடுறீங்களா கதையா?
சரி இவர் வந்து எனக்கு ஒண்ணும் தெரியாது.
திருப்பி
எனக்கு ஒண்ணும் தெரியாது. வாழ்த்துக்கள்.
வாணி, நான் எல்லாரும் வீடியோ போட்டு வாங்க.
ஆ ராதிகா அக்கா.
ராதிகா
ராதிகா ஆமா. ஆ வாணி. ஆ
ஆ
ராஜினி ஆண்டி ராஜினி ஆண்டி
ஆனண்டு கேக்குறீங்களா?
பசிக்குது அண்டு கேக்குற விளையாட்டு.
விட பசிக்குதா?
பைத்தங்கா.
பைத்தங்காய்க்கும் பாவக்காய்க்கும் வாணி, பைத்தங்காய்க்கும் பாவக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாதவர்.
பைத்தங்காய்க்கும் பீன்ஸுக்கு
இல்ல, நான் இப்ப கேட்ட கேள்வி பைத்தங்காய்க்கும் பாவக்காய்க்கும்.
ஆனா உங்களுக்கு வடிவா சொன்னார். யாரு சொன்னவர்? ஐயோ காது வடிக்குது. யாரு சொன்னது அது?
செல்வி அக்கா.
இல்ல இல்ல சொன்னவர் யாரு? கேட்டவர் யாரு?
நேவி சரி நினைக்கிறேன்.
இல்ல நகுல நகுலவதி அவர்கள்.
நகுலவதி
வடிவா சொன்னார். இன்னொன்று நான் வச்சிருக்கிறதுல இப்படித்தான் இருக்கு.
அது நான் தான்.
நான் வச்சுக்கிறதுல நான் வச்சுக்கிறதுல இப்படித்தான் இருக்கு.
அது நேவிஸ் அக்கா.
சரி ஒவ்வொரு சொல்லுங்க.
ஜெயமலர் அக்கா.
யாரு?
ஜெயமலர் அக்கா.
ஜெயமலர் அக்கா. அடுத்தவர்
ஜெயாண்டி.
ஜெயாண்டி. அடுத்தவர் ரஜினி அக்கா.
நான் நான் சொல்றதுல நான் சொல்றேன் ஜெயாக்கா.
என்ன கேக்குறீங்க? நித்திர விடுறீங்களா?
இல்ல நான் அது இது அதுவெல்லாம்
சரி அது ஜெயா நடத்தினவர்கள். நான் வச்சுக்கிறதுல இப்படிதான் இருக்கு.
நான் சொன்னா சரிதானே? வாணி, நான் சொல்லிட்டேன் தானே ஜெயாக்காண்டு.
என்ன பண்ணா இவர் நான் சரி எல்லாருக்கும் வணக்கம்.
மற்ற மற்றது
என்ன போறீங்களா? இல்ல இல்ல நான் இப்ப இதுல நின்றேன், நான் அதுல வரேன்.
ராஜினி ஆண்டி ராஜினி ஆண்டி.
ராஜினி அக்கா.
அது உண்மைதான். ரெண்டுலயும் வச்சு வச்சு மாத்தி மாத்தி
வாணி மிக மிக மன்னிப்போட நான் மீண்டும் இணைஞ்சு கொள்றேன்.
இவர் இப்ப நீங்க கேள்வியா கேட்கலையா? கேக்குறீங்க தானே?
கேள்வியை தான் கேட்க கேள்வியை தான் கேட்க.
அதானோ? ஆனந்தா
பத்மினி.
இல்ல, இது வந்து
திருப்பி கதைங்க.
நிக்கிறாவே
நேவி சண்டி
மணிவண்ணன் மணிவண்ணன்.
ஆ ஜெசி ஜெசி மணிவண்ணன் இல்லையா? அவன் சொல்றா.
அவன் சொல்றதா?
லோகினி லோகினி
லோஜினி.
லோஜி.
வாழ்த்துக்கள். சரி, இப்ப அதே சொல்ல நானும் சொல்லி நான் மீண்டும் இணைகிறேன்.
நன்றி. வேற யார் வாடிகா என்ன சொல்றாங்க?
வேற நிறைய விஷயங்கள் இதுல போறது தானே.
சிரிப்போம் தான்.
அன்பு நேச உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம்.
நான் தான்
வாணி அக்கா.
It's me.
இல்ல இல்ல, காலையில உடனே போட்டா தானே எங்களுக்கு விளங்கும்.
அது உண்மைதான்.
நாங்கள் போட்டா தானே. அப்ப நீங்க சொல்லுவீங்க, என்னடா மற்றவே ஒருத்தரும் சொல்றேன் இல்ல.
என்ன நீங்கள் வாணிமோகன், நீங்கள் நல்லா இருக்கிறவனை வேண்டுகிறேன்.
பத்மினி
வாணிமோகன்.
என்ன தெரியாம இருக்கிறீங்க எவ்வளவு விஷயங்களை பாருங்க.
கதை விதை கவிதை இணைந்து கொள்கிறீர்கள்.
அவர்தான் நகுலா.
கதை விதை கவிதை
ஆ இதை சொல்லுங்களா. அநேகமா சின்னவள் சின்னவள் சொல்லுவார்.
சின்னவள்
சின்னவளண்டா
கவிதைகள்ல அநேகமா அதை போடுவார். சின்னவள் சின்னவள்
இரா விஜயகௌரி
விஜயகௌரி
சின்னவள் சின்னவள். பிறகு வேறு யாரு வேறு யாருண்டா? வாணி மோகன் அவர்களே, நான் பாட்டு அனுப்பியிருக்கிறோம் பாருங்களா.
சர்வேஸ்வரி அவர்கள்.
ராகினி அல்போன்ஸ்.
சர்வேஸ்வரி அவர்கள்.
கவிக்கோ.
இல்ல
பப்பா கொழம்புல விலைதான்.
இல்ல இல்ல பதில் வரல, பதில் வரல இன்னும் பாருங்க.
வாணிமோகன் அவர்களே பாட்டு
நான் பாட்டு அனுப்பியிருக்கிறோம் பாருங்க.
நகுலவதி அண்டி
இலங்கையில இருந்து ஒரு லேடி பாடினா
அவர் இல்லையா? அவர் இல்லையா?
வாணிமோகன் அவர்களே
இந்த ஒரு வித்தியாசமா சொல்றார் அவர்.
கவிக்கோ அண்ணா.
அவர் வாணி அம்மாண்டவர்.
இன்றைக்கு வந்தது அவர் பன்னிசை நேரத்தில் வந்தது அவர் பாட்டு.
அந்த நல்லா பாடுவார்
அவர் இதுல வந்த உலகம்
சக்தி சுதீர்ணங்களா
அவர் தான்.
Vaani NadaMohan.
அப்புறம் இன்னும் ஒரு இளையவர் ஆசோ ஆசோ அவர்
மாமா மாமாண்ட கூப்பிடுறதுக்கு யார் அதிகம்? மாமா இளையவர்கள் நினைச்சிருக்கிறப்போ இழுத்து கூப்பிடுவார் ஒரு ஆள், அவர் யாரு?
அபிராமியா.
அபிராமியும் கூப்பிடுவார். அபிராமி.
இன்னும் ஒருவர் நகுல கூப்பிடுற முறை, அது நீங்க உங்களுக்கு அதே தெரிஞ்சிருக்காது. நகுல்
அபிராமி.
அச்சியா அச்சியா
அபிராமி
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 நகுல் என்றுவர்.
நகுல்
அது ஸ்டைலா
நான் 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 என்ன என்ன சொல்ல,
சிறப்பு வணக்கம், சிறப்பு வணக்கம் அல்லது சிறப்பு வாழ்த்துக்கள். அத
அவ அவ வந்து
சேனாவோட உச்சரிப்பேன்.
நகுலாண்ட என்ன அம்மா.
சிறப்பு வாழ்த்துக்கள் தரணிகா.
தரணிகா
சிறப்பு வாழ்த்துக்கள்.
இப்போ சரியா சொல்கிறார்.
ஆ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்பதான் பள்ளிக்கூடத்தால வந்தேன். நான்
நகுல்.
இல்ல இல்ல இல்ல.
ஆதவன்.
இல்ல, எனக்கும் தெரிஞ்சுக்கிட்டு.
சொல்லுங்க, தெரிஞ்சாங்க சொல்லலாம்.
யாரு என்ன பேரை விட்டுட்டேன். ததுக்ஷன் அக்கா கிட்ட பேர் என்ன?
கவிஷா.
கவிஷா.
இல்ல, இது ஒரு பெரியவர்.
அது இல்லையா?
இல்ல, பெரியவர் என்ற
ராதிகா.
இல்ல.
அருள்குமார். அருள்குமார்.
இல்ல, நான் கொஞ்சம் குரலை உயர்த்தான் சொல்லுவேன். ஆ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நான் பள்ளிக்கூடத்தில் வந்தேன். நான்
ஆதவனும் இல்லையண்டா
பெரியவர் என்ற இதுகள் இளையவர்கள்.
நேற்று நிகழ்ச்சி செய்தவரா? பின்னேரம்
நிகழ்ச்சி செய்கிற ஒருவர் அம்மா.
அம்மா.
இவ பத்மலோச்சினி அக்கா.
அவரை நிகழ்ச்சி செய்கிறவர் தானே.
இது வந்து அடிக்கடி வரணும் ஆக்கணும்ன்றது அவர்களை பற்றி நாங்கள் சொல்றோம்.
தெரியவில்லை.
உமா குகன்.
உமா குகன்.
அவர் அப்படித்தான் சொல்லுவார்.
சிங்கக்குட்டி என்று சொல்லி உச்சரிக்கிறார். சிங்கக்குட்டிய என்று சொல்லி
அருக்குமார்.
அருக்குமார்.
அருக்குமார். சரி, ஜெயானந்த் சார் என்று சொன்னீங்க. பப்பா குழம்புல ராஜினி அக்கா.
கொழும்புல ராஜினி
சரி, இதை சொல்லுங்க. அண்ணாட மகள் விட்ட பொண்ணா நான் அவள் இப்படி சொன்னாள்.
விட்ட பொண்ணு
ராஜினி அல்போன்ஸ்.
அவரே தான் எடுக்கிற எடுப்புக்கெல்லாம் அண்ணாட மகளை சொல்லுவார்.
நான் ஒன்றும் சொல்வது இல்லையா? இன்னும் ஒரு தடவை சொல்லல.
அண்ணாட மகள் வந்து குழந்தைகளோட ரெண்டாம் மகள் நாங்க தான் வளர்த்தது. அதுல அதான் அவளோட அவளை என்னுடைய பிள்ளை மாதிரி தான் சொல்றோம். முதல் பிள்ளைன்னு தான் நினைச்சு கொண்டிருக்கோம்.
ஆறுதலா செய்யுங்க,
ஆறுதலா செய்யுங்க.
செல்வி
ஆ அவ அப்படி சொல்றா உங்களுக்கு?
வேகம் வேகம் வேற.
அவர் வேகம் ஆறுதலா செய்யுங்க. இவர்
நீதினி நீதினி
இளையவரா? இல்ல
ஆறுதலா செய்யுங்க.
ஆறுதலா செய்யுங்க.
தாயா பிள்ளையா?
இப்ப கேட்டது யாரு இந்த ஆறுதலா செய்யுங்கன்றத?
அண்டி அண்டி
அது வந்து தர்ஜினி.
தர்சினி இந்த யோகாசனம் சொல்லிக்கலாம் யோகாசனம் சொல்லிக்கலாம் செய்ய சொல்றோம்.
யோகா நேரம்
ஆறுதலா செய்யுங்கோ. ஆறுதல் நெடுவிலும் சொல்றோம். அந்த வீட்டு ஆறுதல்
ம் ம் ம்
ஏதாவது பிள்ளை இருந்தா மன்னிங்கோ.
எல்லோருக்கும் வணக்கம்.
ராதிகா
எல்லோருக்கும்
கும்பிடுகையோட
ராதிகா தான் சொல்றோம்.
வாணியக்கா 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 வணக்கம்.
ம்
ஆறது
அது தர்சினி.
ஆஹ் அது தெரியும் எனக்கு.
இல்ல இல்ல
இல்லையா? வாணியக்கா வாணியக்கா வணக்கம். ஜெசி
இல்ல, நீங்க செய்கையும் பார்க்கணும். வாணியக்கா வணக்கம்.
வாணியக்கா
ஒரு நாள் செய்யல அவர். நான் ஜோதிச்சேன் ஏன் அப்படியா செய்யலன்ட்டு.
சில ரெண்டு
சிவதர்சினி
எப்ப எப்பவும் ஹார்ட்ல தொட்டு வணக்கம் சொல்றவர் யாரு?
ஜெசிமணி.
ரோஜினி.
ஜெசி ஜெயமலர் அவர்கள் சொன்னார்.
ஜெசி
ஜெசி எப்பவும் அப்படித்தான் சொல்லுவார்.
ஜெசி மணிவண்ணன். வணக்கம். நாம சிவதர்சினியை பற்றி ஒண்ணும் சொல்லலையே, அவ பற்றி கதை கேளு இதுல.
அதை நீ சொன்னா உடனே சொல்லுவீங்க.
அது சொல்லாம சொல்லிக்கோ நீங்க.
அதுதானே
அதுதானே வேற சொல்லாம்.
ஓ
எனக்கு தெரியலையே என்ன சொல்லுவாங்க.
அப்புறம் என்ன செய்வார்?
யாரு கிட்டவோ யாரு சொன்னோ?
சிவதர்சினி ராகவன்.
சிவதர்சினி.
அவ இப்படி இப்படி எப்படி இப்படி எடுத்து விடுவாங்க சாலை
சோள போடுற ஆக்ஷன்ல காட்டுறேன். சோளம் எடுத்து விடுறதா? இல்ல, அதான் ஒவ்வொரு ஆக்கிட்டும் நிறைய விஷயங்கள் அதை கவனிக்கணும். செய்யும் சரி, ஆக்ஷன்லையும் சரி. சிலர் ஆக்ஷன்லயே நிற்பார்கள்.
இப்படி எப்படி ஒரு ஆள் இருந்து சொல்லுவேன், ஒரு ஆள் இப்படி
அதுதான் ஜூம்
இப்படிதான் இருப்பேன் நடுவில்.
இப்படி பார்த்து ஒன்று இருக்குமா? நகுலவதி அவர்களா?
இல்ல.
இல்லையா? நானும்
இல்ல.
ஜெயாக்கா திருப்பி செய்யுங்க.
இப்படி இருந்தோம்.
விஜயகௌரி
பள்ளி பாக்குறவரா? அவர்தானா பள்ளி பாக்குறவர்?
கவிதை வாசிக்கல எப்படி இருப்பாங்க? விஜயகௌரி தான் இருக்கலாம் அப்படி.
இந்த இந்த செய்திகளை வாசிக்க மற்ற பக்கம் தான் ஒரு கழுத்தை திருப்பி கொண்டு போறாத தான் வாசிச்சு சொல்லி கொண்டிருக்கும் போது.
மணிமோகன் மணிமோகன் கொஞ்சம் பாருங்க. இந்தாங்க, இது நான் அஞ்சு வயதுல ரெண்டு புள்ள செய்ததா?
பத்மினி அக்கா.
பத்மினி காலத்துல அஞ்சு வயதுல ரெண்டு புள்ள செய்ததா?
வாணி அக்கா நாங்க
காலையில எனக்கு ஒரு சின்ன வந்தது.
இங்க பாருங்க வாடி, இதுதான் நான் கல்யாணம்
என்னது
இது? என்ன இது கையால தச்சீங்களா?
கல்யாணத்துக்கு
கையால தைக்கிறது.
அது இப்ப வாரம் இல்லையோ அல்லது பத்மினி அவர்கள் இன்னொருவர் வாரது, அவர் வாரம் இல்லை இப்ப.
நான் தான் நான் தான் சட்டா காட்டினது.
நீங்க தானே? இங்க பாருங்க, உங்க நீங்க பாக்கலே. வாடி பாருங்க, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. இங்க பாருங்க, காயத்ரி அஞ்சு வயதுல செய்தது.
அது பேர் சொல்லிட்டீங்களே.
ஓகே வாணியக்கா. ஆஹ் இதையும் கண்டுபிடிங்க.
தொடங்குவோம்.
இதை சொல்லிட்டு விஜயபல
இல்ல இல்ல நான் வாணியக்கா, நாங்கள் வந்து நான் வந்து இப்படித்தான், மற்றவே என்று தெரியாது, ஆனா நான் இப்படித்தான், என்னுடைய மகனும் அப்படித்தான் இருக்கிறேன். நான் சொன்னாலே அவர் நிறைய விஷயத்தை எனக்கு சொல்லுவேன்.
செல்வி
உடத்து அந்த சத்தம் பெறும்.
செல்வி
வாணி அக்கான்னு கூப்பிடுறாரு அப்படின்னா
லோகினியா?
பத்மலோஜினி பத்மலோஜினி
லோகினி இல்ல இல்ல
இல்ல இல்ல நான் வச்சுக்கிறது அவர் இல்ல.
அவர் மகன் சொல்றார்.
இருக்கலாம்.
நான் இப்படித்தான், என் மகனும் இப்படித்தான்.
மகனும்
ஆதவன் ஆதவன்
சாந்தினி ஸ்ரீரங்கன்
ஆதவன் ராதிகா.
ராதிகா ராதிகா
சத்தத்தை நல்லா கூட்டி கூட்டி அவர் வந்து கதைப்பார்.
ராதிகா
இல்ல
தெரியவில்லை.
மகனும் இப்படித்தான்றதா? அது இவர் அருண்குமார்.
மகனும் அவர் அப்படித்தான். மகனே எனக்கு இப்படி சொல்லுவார், இப்படி செய்வார். இன்னும் அவருக்கு நாங்க ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனே கொடுக்கல, அவர் வந்து அப்படி சொல்றார்.
ஆஹ் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்
சத்தமா பேசுவேன்.
இப்படி வாயை சொல்லி சொல்லி
கனெக்ஷன்ல பிடிச்சிட்டு.
ஆமா ஆமா.
எங்க காண இல்ல. ரெடி.
நல்ல ஆயாசமா இருக்கேக்க நீங்க கொஞ்சம் ஆயாசமா இருக்க கொஞ்சம் யோசிங்கோ. நல்ல ஆயாசமா இருக்க கொஞ்சம் யோசிங்கோன்னு சொல்றவர் யாரு?
அதான் அது.
ஆயாசம்.
இல்லை, நல்ல ஆயாசமா இருக்கும் அந்த செய்து முடிய அந்த ஏதோ ஒன்று சொல்லுவார். அந்த ஆயாசம் யூஸ் பண்றவர் யார்?
டாக்டர் வெனிட்டா, டாக்டர் வெனிட்டா சொல்றோம்.
வாழ்த்துக்கள். அந்த ஆயாசம் போடுறவர் தான்.
அது என்ன வாணி ஆயாசம்?
ஓ, இப்ப நல்ல தமிழ்ல வந்துட்டு அதுதானே.
ஆயாசம்ண்டா களைப்புன்னு நினைக்கிறேன்.
களைப்பம்.
ஆ, ஆ.
கடை பாரும் போதா அல்லது
களைப்பா இருக்கும் பொழுது ஆயாசமா அண்டா களைப்பா இருக்கிறேன்.
நான் நினைச்சேன் பாயாசம் உண்டு.
பாயாசத்தை குடிங்க. ஆயாசமா இருக்க கூட பாயாசத்தை குடிங்க. இல்லாட்டி பொய்சனையும் சேர்த்து ஊத்துங்க.
ஆயாசம் பாயாசம்
பாய்சன். சரி, எல்லாருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
ஆயாசம் பாயாசம்.
மீண்டும் மீண்டும் ஒரு நாளைக்கு செய்வோம். எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
நன்றி வணக்கம்.
அதை இனி கவனிப்பு இனி கவனிப்பு
நன்றி. ஆ, மிக சந்தோஷம்.
நல்ல நிகழ்ச்சி வாணியாக்கா.
லைக் பண்ணி நான் ஒரு தரம் பெல்ல பெல்ல கிளிக் பண்ணுங்க.
பெல் அடியுங்கோ.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்த ம- அடுத்த முறைக்கு
இல்ல, அடுத்த முறை இன்னும் நோட் பண்ணுங்க விஷயங்களை.
இல்ல, அடுத்த முறைக்கு இப்ப வாணிமோகன் இப்படி இப்படி செய்தவா?
ஆ அப் ஆ இல்ல இல்ல அடிக்கடி செய்யறது தானே இப்ப செய்கையில.
அடிக்கடி செய்யறோம்.
அடிக்கடி.
இப்ப இன்றைக்கு பாருங்கோ, எத்தனையோ நோட் பண்ணிக்கிறோம்ண்டு மாற்றம் சில விஷயங்களை மாற்றுவோம்.
ம்.
சரி, மிக்க நன்றி எல்லோருக்குமே. வணக்கம். ஓடிடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கும் உற்சாகத்தை கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஓட.